Seetharaman serial June பதினேழு நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. என்ன ராம் மகாவையே எதிர்த்து பேசுகிறியா அப்படிங்கிறாங்க அர்ச்சனா. நான் எதிர்த்து பேசலை, இனியும் எதிர்த்து பேச மாட்டேன் அப்படிங்கிறாங்க ராம். அஞ்சலி சத்யா எல்லாருக்கும் நீங்கள் இருக்கீங்க, ஆனால் சீதாக்கு யார் இருக்கா? நான் மட்டும்தானே இருக்கேன், நான் மட்டும்தானே சப்போர்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க ராம். இதை கேட்டு டே மாப்பிள்ள இன்னைக்கு தாண்டா நீ சரியாக பேசியிருக்க அப்படிங்கிறாங்க துரை. ஊனாக்கா இல்லை வேறனாக்கா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சீதா அப்புறம் மீரா எல்லாரும் சிரிக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்கிறாம் அப்படிங்கிறாங்க சுபாஷ். போதும் அவனை எதுவும் சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க மகா. நீ உள்ளே போறாம் அப்படிங்கிறாங்க மகாலட்சுமி. புரிஞ்சுக்கிட்டதுக்கு thanks சித்தி அப்படிங்கிறாங்க ராம். சீதா நீ வா அப்படிங்கிறாங்க ராம். சீதா கரெக்டாக உள்ளே போகிற நேரத்துக்கு மகாலட்சுமி கூப்பிட்டு, ஏய் என்னடி ராம நீ எனக்கு எதிராகவே திருப்புறியா அப்படிங்கிறாங்க மகா. ராம பேச வச்சு ரசிக்கிறியா, முந்தானையில் முடிய பார்க்குறியா அப்படிங்கிறாங்க அர்ச்சனா ஒரு பக்கம், மகா ஒரு பக்கம். முடியறதுனா எப்போவோ முடிச்சிருப்பேன், கடியை முடிச்சு போட்டால் அது யாராலையும் அவுக்க முடியாது. இது வரைக்கும் நான் அதை பண்ணலை, இதுக்கு மேலேயும் நான் முடியணுமா வேண்டாமாங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறாங்க சீதா. ஏ தையல், நாங்கள் யாருக்காக காத்துட்ருக்கோன்னு தெரியுமா? ஜனாதிபதிகிட்டேயே விருது வாங்கின குரு ஜெயா வராங்க, அவங்க தான் எங்களுக்கு ட்ரைனிங் தர போகிறாங்க அப்படிங்கிறாங்க ராம் தங்கச்சிங்க. ஜனாதிபதிகிட்டேயே விருது வாங்கினவங்களா அப்படின்னா பெரிய மாஸ்டராக தான் இருப்பாங்க. இதுக்கு மேலே நீ முந்தானையில் முடிச்சு போட முடியாது, நீ உன் சான்ஸை லாஸ்ட் பண்ணிட்ட, பேக்கப் பண்ணால் ரெடியாக இருந்துக்கோ அப்படிங்கிறாங்க மகா. இப்போ வரப்போகிற மாஸ்டர் எங்கள் பொண்ணுங்களை சூப்பராக ரெடி பண்ண போகிறாங்க, நீ ஊருக்கு போகிறதுக்கு ரெடியாக இருந்துக்கோ அப்படிங்கிறாங்க அர்ச்சனா. மகாலட்சுமி செட் பண்ண மாஸ்டர் வந்து வந்துடுறாங்க. எல்லாரும் அவங்கள welcome பண்ணுறாங்க. மாஸ்டர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க மகா. ராம் தங்கச்சிங்க மூணு பேரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. லேட்டாக ரெடி ஆகுறதும் அதுக்கான காரணம் சொல்கிறதும் எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படிங்கிறாங்க அந்த மாஸ்டர். இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாரும் உள்ளே போகிறாங்க. பின்னாடியே சீதா துரை மீரான்னு எல்லாரும் உள்ளே போகிறாங்க. நான் வேணா பேசி போட்டியை வித்ட்ரா பண்ண வைக்கட்டுமா அப்படிங்கிறாங்க மது. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் முத்தாரம்மன் மேலே சத்தியம் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க சீதா. சரி நீ ஆடி அசிங்கப்படுத்தாமல் விட மாட்ட போல இருக்கு அப்படிங்கிறாங்க மது. இன்னொரு பக்கம் இவங்க ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. மகா செட் பண்ண மாஸ்டர் ரொம்ப சூப்பராகவே ஆடிட்டுருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க அர்ச்சனா, மகா அப்புறம் சுபாஷ் எல்லாரும். அவங்களுக்கு பின்னாடி நின்றுட்டு சீதா, துரை அப்புறம் மீரா மூணு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க ரொம்ப நல்லா ஆடுறாங்கல்ல அப்படிங்கிறாங்க சீதா. நீ கூடிய சீக்கிரம் இந்த வீட்டு விட்டு போற அப்படிங்கிறாங்க மீரா. மாஸ்டர் நீங்கள் ரொம்ப நல்லா ஆடுறீங்க அப்படிங்கிறாங்க மகா. இதெல்லாம் ரத்தத்திலேயே ஊறி வரணும் அப்படிங்கிறாங்க அந்த மாஸ்டர். பரதங்கிறது வெறும் டான்ஸ் மட்டும் கிடையாது, அது உடம்பாலையும் மனசாலையும் சேர்ந்து ஆடணும், அதுதான் பரதம் அப்படிங்கிறாங்க அந்த மாஸ்டர். சரி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் சேர்த்து சொல்லித்தராங்க. ராம் தங்கச்சிங்களும் அதே மாதிரி ஆட ட்ரை பண்ணுறாங்க. சீதாவும் இன்னொரு பக்கம் அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அவங்கள பார்த்து. ஒரு கட்டத்தில் மகா அப்புறம் அர்ச்சனா எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க. பின்னாடி நின்று சீதாவும் அதே மாதிரி கிளாப் பண்ணுறாங்க. அந்த சவுண்ட் கேட்டு திரும்பி பார்க்குறாங்க மகா. என்ன அவங்கள பார்த்து காப்பி அடிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறாங்க சீதா. நீ எனக்கு ஒரு விதத்தில் நல்லது தான் பண்ணியிருக்க சீதா. நீ மட்டும் அந்த மாஸ்டரை அடித்து விரட்டலைன்னா இப்படிப்பட்ட ஜெயா மாஸ்டர் எங்களுக்கு கிடச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு மகாலட்சுமி சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரம் நீ இந்த வீட்டை விட்டு கிளம்புற நாள் வந்துடுச்சு அப்படிங்கிறாங்க அர்ச்சனா. பார்க்கலாம், நானும் ஆடுவேன் அப்படிங்கிறாங்க சீதா. அஞ்சலி அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க, கண்ட கண்டதெல்லாம் பார்க்குதுங்க அப்படிங்கிறாங்க மகாலட்சுமி. சீதா ரொம்ப நேரம் அப்படியே யோசிச்சுட்டே நடந்துட்டுருக்காங்க தனியாக அவங்க ரூமில் போய். கரெக்டாக அந்த நேரத்தில் அவங்க அப்பா கால் பண்ணுறாங்க. என்னம்மா சீதா நல்லா இருக்கியா அப்படி இப்படின்னு நலமெல்லாம் விசாரித்து முடிச்சதுமே எதுவும் விசேஷமா அவங்க அம்மா கேட்க சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. என்ன விசேஷம்ப்பா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறாங்க சீதா. இல்லைம்மா, எவ்வளோ நாள் தான் என் முகத்தை உங்கள் அம்மாவும் உங்கள் அம்மா முகத்தை நானும் பார்த்துட்டே இருப்போம், சீக்கிரமாக ஒரு பேரப்புள்ள வேணும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் அம்மா கேட்குறா அப்படிங்கிறாங்க சீதாவோட அப்பா. அதெல்லாம் எதுவும் நடக்கிற மாதிரி தெரியலப்பா அப்படிங்கிறாங்க சீதா. சரிப்பா அதெல்லாம் விடுங்க, என்னால் பரதம் ஆட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க சீதா. ஏ உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருச்சாடி அப்படிங்கிறாங்க அவங்க அப்பா. இல்லைப்பா சொல்லுங்க, என்னால் பரதம் ஆட முடியுமா முடியாதா அப்படிங்கிறாங்க சீதா திரும்பவும். ஏ என்ன சொல்லுத சீதா, தெரிஞ்சுதா பேசுறியா அப்படிங்கிறாங்க சீதாவோட அப்பா. இல்லைப்பா அதில் தான் என் வாழ்க்கையே அடங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க சீதா. என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாப்பா, அந்த பரதத்தில் தான் எனக்கும் அந்த மகாலட்சுமிக்கும் பெரிய போட்டியே இருக்குது, நான் அதில் ஜெயிச்சாதான் இந்த வீட்டில் இருக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் சீதா வந்து அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க சீதாவோட அப்பா. என்ன ஜெயிக்கலைன்னா அந்த வீட்டை விட்டு போயிடணும்னு அந்த மகாலட்சுமி சொன்னாளா அப்படின்னு கேட்குறாங்க சீதாவோட அப்பா. இல்லை இல்லை அப்படின்னு நான் தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க சீதா. ஏ சீதா உனக்கு என்ன கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா? அப்படி மட்டும் நீ ஏதாச்சும் பண்ணுன இந்த வீட்டு பக்கம் வந்துடாத, அறிவு இருக்கா அது இருக்கா இது இருக்கான்னு கண்டபடியாக பிடிச்சி சீதாவை திட்டுறாங்க. அப்பா சொல்லுங்கப்பா, நான் இந்த பரதத்தில் ஜெயிப்பனா, என்னால் ஆட முடியுமா அப்படிங்கிற சீதா. அவங்க அப்பா ரொம்ப ஓவராக திட்டவும் ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி சீதா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ரூமில் படுத்துட்ருக்காங்க. அந்த டைமில் அம்மா கால் வலிக்குதே என்னால் முடியலையே அப்படின்னு சீதா அலற சவுண்ட் கேட்டு ராம் எந்திரிக்கிறாங்க. என்னாச்சு சீதா அப்படின்னு சொல்லி கேட்கவும் எனக்கு கால் ரொம்ப வலிக்குது பாஸ், என்னால் தூங்கவே முடியல அப்படிங்கிறாங்க சீதா. சரி குடு நான் கால் பிடிச்சி விடுறேன் அப்படிங்கிறாங்க ராம். இல்லை இல்லை வேணாம் வேணாம் அப்படின்னு காலை உள்ளே இழுத்துக்கிறாங்க சீதா. ஏன் நான் உன் கால் பிடிச்சி விடக்கூடாதா அப்படிங்கிறாங்க ராம். இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை, நான் பொம்பளை நீங்கள் ஆம்பளை பாஸ் அப்படிங்கிறாங்க சீதா. அதனால் என்ன, எனக்கு கால் வலிக்குதுன்னா நீ பிடிச்சி விட மாட்டியா அப்படிங்கிறாங்க ராம். விடிய விடிய பிடிச்சி விடுவேன் பாஸ் அப்படிங்கிறாங்க சீதா. சரி சீதா, நான் வேணும்னா உனக்கு பதிலாக சித்திக்கிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன், பேசாமல் நீ இந்த போட்டியிலேருந்து விலகிரு அப்படிங்கிறாங்க ராம். முடியாது பாஸ், முடியவே முடியாது அப்படிங்கிறாங்க சீதா. சரி என்னமோ பண்ணு அப்படின்னு ராம் போய் திரும்பவும் படுக்கிறாங்க. நான் இந்த போட்டியில் கண்டிப்பாக ஜெயிப்பேன் பாஸ் அப்படின்ட்டு சீதா திரும்பவும் தூங்குறாங்க. தூக்கத்திலேயே திரும்பவும் வலிக்குது வலிக்குதுன்னு அலறாங்க. இந்த சவுண்டு கேட்டு திரும்பவும் ராம் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு போய் மெதுவாக ஐஸ் கியூப்ஸ் எடுத்துகிட்டு வராங்க. சீதாவோட காலில் அப்படியே வச்சு விடுறாங்க. சீதா டக்குன்னு எந்திரிச்சு பார்க்குறாங்க. உடனே ராம் பார்த்து பாஸ் அப்படிங்கிறாங்க. நீ ரொம்ப நல்ல பொண்ணு சீதா அப்படிங்கிறாங்க ராம். இதோட இந்த எபிசோடை முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.